வணக்கம் நண்பர்களே. மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாசத்தை பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட பலன்களை நீங்க அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு பெற போறீங்கிறது தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். பெரும்பாலுமே உறவு வகையில தாங்க நிறைய மனசாங்கள் சந்திச்சுட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. நல்லாவே பழகிட்டு இருந்திருப்பாங்க பொறுத்த வரைக்குமே உங்க கூட்ட. ஆனா மேசராசிக்காரங்களுக்கு இந்த உறவு தான் பகையா இருக்கும். மனசுல நிறைய சங்கடம் ஏற்பட்டிருக்கும். எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் சரிங்க, எந்த தொழில் முயற்சியா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையில இருக்கட்டும், ஒரு பற்றுங்கிறது இல்லாம இருந்திருப்பீங்க. எதை செய்யறோம் எதை விடனே தெரியாத ஒரு குழப்பமான சூழ்நிலை. ஏன்னா மனசுல நிம்மதி இருந்தா தானே மற்ற விஷயத்த செய்ய முடியும். இந்த நேரம் நெருக்கமானவங்களே, உங்க மனசுக்கு நெருக்கமானவங்களே உங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி ஏதாவது செஞ்சிருப்பாங்க. அதனால ஒரு குழம்பி தான் போயிருப்பீங்க. மனசுல ஒரு வாட்டங்கிறது இருந்துட்டு தான் இருந்திருக்கும். சிறப்பான வாழ்க்கை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டான்னு ஏங்கி தவிக்கக்கூடியவங்க அதிகமாக இருந்திருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பொருளாதார ரீதியாவுமே ஒரு விஷயத்தை ஏற்படுத்துன்னு நினைச்சா கூட கையில் வருமானத்தை கொண்டு வந்தாலே பின்னாடி செலவுங்கிறது நின்று இருக்கும். கடுமையான முயற்சி செஞ்சாலுமே எந்த பலன் இல்லையேன்னு வருத்தப்படக்கூடியவங்க தான் அதிகமாக இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சிறப்பாக அமையுமாங்கிற ஒரு ஏக்கம் தான் பெரும்பாலான மேசராசி அன்பர்களுக்கு. அந்த வகையில் பொறுத்த வரைக்குமே இந்த மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்குமே பெரும்பாலானவங்க நினைக்கக்கூடிய விஷயம் ஆடி மாதம்னாலே ஏதோ ஆகாத மாதம் நினச்சிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் போர்க்கால மாதம் நினச்சிக்கிட்டு நிறைய பேர் பயப்படுவாங்க. என்ன ஆகுமோ ஏதாகுமோங்கிற ஒரு கவலைங்கிறது இல்லாமல் இருக்காது. சண்டை சத்துருங்கிறது அதிகமாக தேடி வருங்கிறது தான் பெரும்பாலானவங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. ஆனால் அப்படி இல்லை. இந்த மாதத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிறதுல அவ்வளவுதான். ஏன்னா அளவில்லாத தெய்வ பலம் பெண் தெய்வத்துக்கும் இருந்தாலும் சரி, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இந்த காவல் தெய்வம், இந்த பெண் தெய்வம், இந்த மாரியம்மன் காளியம்மனுக்கு எல்லாமே இந்த நேரம் அதிகப்படியான சக்தி கிடைக்கக்கூடிய மாதம் தட்சிண காலம்னு சொல்லுவாங்க. ஓடுற நதிக்கு கூட ஓடுற ஆறுக்கு கூட இந்த நேரத்தில் சக்திங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால தான் ஆடி மாதம்னு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே புனித நதிகளில் நீராடுறது, கோவில் வழிபாடு, இந்த பெண் தெய்வ வழிபாடு செய்கிறது, இந்த சுமங்கலி பூஜை செய்கிறது எல்லாமே அதிகமாக நடக்கும். ஏன்னா நாம் நினைக்கக்கூடிய விஷயம், கேட்கக்கூடிய வரத்தை அந்த தாயானவட்ட நீங்கள் வைக்கிறப்ப செவி கொடுத்து கேட்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால தான் மறக்காமல் இந்த நேரத்தில் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த சுமங்கலி பூஜையை ஏற்படுத்துறது, சுமங்கலி பூஜையில் கலந்துக்கிறது, சப்த கன்னிகளை உருவாக்கி பூஜை வழிபாட்டு முறைகளை செஞ்சுக்கிறது நல்லது. இதனால கணவனுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தால் இந்த நேரம் விரைவிலேயே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், பொருளாதார நிலையிலுமே ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். குடும்ப வாழ்க்கையிலுமே நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய மாதம். இந்த மாதத்தை சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்கறது நடக்கும், நினைக்கிறது நடக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ஆடி மாத கிரகநிலை பார்க்குறப்ப இந்த நேரம் ராசிநாதன் செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேதுவோட இணைஞ்சிருக்கிறாங்க. செவ்வாயோட பார்வை சனி மேலே பதியிருந்தால இயல்பாக உங்களால் எதையுமே துணிஞ்சு செய்ய முடியாது. தைரியத்துக்கு வீரத்துக்கும் பேர் போனவங்களுக்கு இந்த நேரத்தில் என்னடாப்பாங்கிற மாதிரி தான் இருப்பீங்கன்னே சொல்லலாங்க. ஏதாவது ஒரு தடை இருந்துகிட்டே இருக்குதுன்னு ஒரு மூலையில் முடங்கி கிடக்கிற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோபம் காரணமே இல்லாமல் கோபப்பட்டிருப்பீங்க. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி எரிஞ்செரிஞ்சு விழுந்திருப்பீங்க. அதனால உறவு வகையிலேயே பகையாகி தான் நின்று இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு ஸ்டெப் எடுக்க முடியாமல் குழம்பிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களை சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. தடை இல்லாமல் நீங்கும். பழக்க வழக்கத்தில் மட்டும் உங்கள் நிலையிலிருந்து மாறாதீங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். ஆனால் கடுமையான முயற்சி கொஞ்சம் இருக்குங்க. எதுக்கு எடுத்தாலும் சாதாரண முடிகிற விஷயம் கூட கொஞ்சம் அலைஞ்சு தெரிஞ்சு பெறுற மாதிரி தான் இருக்கும். கூட பிறந்தவங்க உங்கள் குணச உங்கள் குணம் என்னங்கிறத தெரிஞ்சு நடந்துக்க மாட்டாங்க. இந்த நேரம் நீங்கள் எதை சொன்னாலும் அதுக்கு எதிர்வாதம் வைக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அதனால அவங்களுக்காக இந்த நேரம் நேரம் செலவிடுறதை விட அவங்கள நினச்சி வருத்தப்படுறதை விட உங்கள் குடும்ப வாழ்க்கையில் தொழில் வாழ்க்கையில் கவனம் செலுத்த பாருங்கள். நல்ல மாற்றம் காத்திருக்குது. நிறைய பேர் குடியிருக்கிற வீட்டை மாற்றணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் அதுக்குண்டான முயற்சியுமே சிறப்பாக இருக்குது. சொந்தமாக வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அதை செஞ்சுக்கிறது நல்லது தான். ஏன்னா ஏழரை காலத்தில் கையில் காசு பணங்கிறது இந்த நேரம் தங்காது. ஏதாவது ஒரு வகையில் செலவாகிட்டே இருக்கும். அதை நீங்கள் சுப செலவாக மாற்றிக்கிறது தான் உங்களுடைய சாமர்த்தியம்னு சொல்லலாம். இந்த வீடு கட்டணும், இந்த நிலம் வாங்கணும்னு ஆசைப்பட்டால் தாராளமாக செய்யலாங்க. பண வரவு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் இந்த சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லாமல் அண்ணன் தம்பி உறவுலையும் சரி சகோதர வகையிலும் சரி நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. நிறைய பஞ்சாயத்து எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த முன்னவங்க சொத்து எல்லாமே சரியான முறையில் இந்த நேரம் நீங்கள் பங்கிட்டு பிரிக்கிறதுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதற்குண்டான முயற்சி செய்யலாம். அதே மாதிரி தான் இந்த நேரத்தில் இந்த ஆடி வெள்ளி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஆடி செவ்வாய் நாட்களில் பெண்கள் தொடர்ந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ ஆலயத்தில் வழிபாடு செய்ய பாருங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு மறந்துடாதீங்க. நமக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போன முன்னவங்களை நினச்சி வழிபாடு செஞ்சுக்கிறது ஒரு விசேஷமான ஆற்றலை. நம்ம வாழ்க்கையில் எந்த விஷயம் எல்லாமே தடையாக இருக்குதோ அந்த தடையை நீக்கி நமக்கு வேண்டியதை கிடைக்கக்கூடிய விஷயம் நடக்கணும்னா இந்த நாட்களில் நீங்கள் தொடர்ந்து முன்னவங்களை வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுங்க. விபரீத ராஜயோகங்கிற அடிப்படையில் எதிர்பாராத மாற்றங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு அமைய போகுது. தொழில் வியாபாரத்தில் தொல்லை தந்துட்டு இருந்த விஷயம் எல்லாமே விலகும். சுபகாரிய பேச்சுவார்த்தை நல்லபடியாக நடக்கும். விலகி போனவங்க இந்த நேரம் விரும்பி வந்து சேர்ந்தாலுமே இந்த நேரம் கொஞ்சம் அவங்கக்கிட்ட எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. பிள்ளைகளோட எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு அவங்களுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஆரோக்கியத்திலுமே பெருசாக பாதிப்பு இல்லை. சின்ன சின்ன தொந்தரவு சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய விஷயங்கிறது ஓரளவு உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த கண்ணில் கொஞ்சம் இந்த நேரம் பாதிப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த கண்ணில் நீர் வடிகிறது, இந்த தலைவலி மாதிரியான பிரச்சனை, அடிக்கடி காலில் காயப்பட்டுக்கிறது, இந்த சுளுக்கு இந்த மாதிரி சுளுக்கு ஏற்பட்டுக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை கொஞ்சம் வந்து போகும். அதனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்கள். உடம்புல ஒரு அசதிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு அடிச்சு போட்ட மாதிரி ஒரு உடம்புல ஒரு அழுப்புங்கிறது இந்த நேரம் இருக்கும். அதனால இந்த நேரம் உடலை நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. சின்ன சின்ன உடற்பயிற்சி தூங்கி எழுந்ததுமே சின்ன சின்ன உடற்பயிற்சி உடம்புக்கு கொடுத்துட்டு வர்றது நல்லது. இதனால உடல்நலம் பாதிக்கப்படாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. சரியான ஓய்வு இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வேலை சும்மா அதிகமாக இருக்கிறதால இந்த நேரம் அலைச்சல் அதிகமாக இருக்குது. அதனால தான் உடம்புல சோர்வு ஒரு பக்கமும் வந்துடுது. அதனால ஓய்வு நேரம் கிடைக்கிறப்ப எல்லாமே கொஞ்சம் சின்ன சின்ன ஓய்வு எடுத்துக்கிறது நல்லதுங்க. இந்த நேரம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரியான நேரத்துக்கு சரியான உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க.
ஒரு சிலருக்கு எல்லாமே அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் பழைய வீட்டை விற்றுட்டு புதுசாக வீடு வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதுவுமே நடக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குங்க. மனசுல தான் கொஞ்சம் தேவையில்லாத கவலைங்கிறது வந்து போகுங்க. ஏன்னா யாருமே நம்பி செயல்பட முடியாது. யார் நல்லவங்க யார் கெட்டவங்களே தெரியாத அளவுக்கு ரொம்ப குழம்பி போயிருவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாதிப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் எச்சரிக்கையாக இருங்க. பண விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. என்னதான் நெருக்கமானவங்களா இருந்தாலுமே இந்த நேரம் கொஞ்சம் பண விஷயத்துல சங்கடம் உண்டாகும். அதனால கவனமாக இருக்க பாருங்க. தாய் மாமன் வழியில பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சங்கடம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால தாய் மாமன் உறவு வகையில் எல்லாமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் அமைஞ்சிருக்குது. தனஸ்தானத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறதால வருமானத்துக்கு குறைவு இல்லை. இந்த நேரம் வரவும் உண்டு, பின்னாடி கொஞ்சம் செலவு இருக்கும். மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குடும்ப பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. இந்த நேரம் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய தேவைக்காக இந்த நேரம் செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கல்யாணமான பெண்களாக இருந்தால் கருத்தரிக்கிறதுக்கு இந்த நேரம் அதிக சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். லாபஸ்தானத்தில் குரு பகவான் சுப பார்வை கிடைக்கிறதால எதிர்பாராத நல்ல மாற்றம் கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஜீவனஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை இந்த நேரம் வியாபார ரீதியாக நல்ல மாற்றம் தான். சந்தை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு பொருட்களை கொள்முதல் செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு புகழ் செல்வாக்கு எந்த இடத்துலையுமே வசந்தி தான் வரும். தசாபுத்தி சிறப்பாக இருக்கிறதால வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, அங்கே கலை நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் இருக்குதுங்க. வருமானம் உயர்ந்து மட்டும் இல்லாமல் செல்வாக்கு புகழ் நீங்கள் எங்கே போனாலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இந்த ரெண்டுமே உங்களுக்கு ஆதரவாக இருக்குதுங்க. சனியூர் ராகும் கூட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறாங்க. அதனால இந்த நேரம் வெளியிலையும் சரி கட்சியிலையும் சரி உங்களுக்கு சிறப்பான பலன் தான். செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. எங்கே போனாலும் புகழுங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிரகிக்கூடிய தன்மை இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நினைவாற்றல் சிறப்பாக இருக்குது. இந்த நேரத்தை சாதகமாக பயன்படுத்திக்க பாருங்க. ஆர்வத்தோட பாடங்களை படிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. குருவால நன்மை பெருசா இல்லை, ஆனால் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்குது. சண்டையும் ஜல்லுமா இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. அந்யோன்யம் சிறப்பாக இருக்குதுங்க. உறவுக்காரங்க தான் இந்த நேரம் மனசை சங்கடப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் வாக்குவாதம் கருத்து வேறுபாடுங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுதான் மனசை நிம்மதி கெடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால மற்றவங்க கிட்ட அதிகமாக கவனம் செலுத்துறது வேண்டாம். உங்களுக்கே இந்த நேரத்தில் நிறைய பிரச்சனை இருக்கிறப்ப மற்றவங்க விவகாரத்தில் தலையிடாமல் இருந்துக்கிறது நல்லது. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வரன் அமையிறதுல கொஞ்சம் தாமதம் ஆகும். ஆனாலுமே வரக்கூடிய நாட்களில் சிறப்பான பலன் உண்டுங்க. நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிக்கனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. எதிர்காலத்துக்குன்னு சேமிக்க பாருங்க. உங்க பிள்ளைகள் பெரிய பேர்ல நீங்க சேமிப்பை ஏற்படுத்திக்கிறது நல்லதுதான். ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு சஞ்சாரம் இருக்கிறதால சக்திக்கு மீறின செலவு இருக்கும். அதாவது உங்க கையில பணம் தங்காது, உங்க மூலியமா அந்த நேரம் செலவாகும். முடிஞ்ச வரைக்குமே குழந்தைகளுக்காக சேமிப்பை ஏற்படுத்த பாருங்க. நல்ல மாற்றம் காத்திருக்குது. வியாழக்கிழமையானா வீட்டுக்கு பக்கத்துல எந்த கோவில் இருந்தாலும் சரிங்க, நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல மேஷராசி அன்பர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. சனிக்கிழமை நாட்களுமே நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரது நல்லது. அதுவே இந்த ஆடி மாசத்துல அன்னதானம் செய்யறது இன்னும் சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். பெரும்பாலுமே இந்த அம்மன் கோவில்களை இந்த கூழ் ஊற்றக்கூடிய நிகழ்ச்சி, அன்னதானம் செய்யக்கூடிய நிகழ்ச்சி செய்வாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்காவது இந்த அன்னதான நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கேற்க பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த சக்தி நிறைந்திருக்கக்கூடிய பெண் தெய்வம் இருக்குதுங்கிறதையும் அந்த தெய்வத்தோட பெயர் என்னங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. நன்றி நண்பர்களே.